வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு கறி சுவையில் காலிஃப்ளவர் கிரேவி செய்யலாமா? நான்வெஜ்ஜு செய்யறதுக்கு முடியாத டைமில் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி, ரைஸு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். இதுக்கு வந்து இந்த காலிஃப்ளவரை இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கு. சுடுதண்ணி வச்சுருக்கேன் பாத்திரத்தில். இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் உப்பும் போட்டிருக்கேன், கல் உப்பு. இப்போ சுடுதண்ணி காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா இதில் ஊற்றிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் விட்டால் போதும். அலசி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு வந்து 2 நல்லா பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம், 2 தக்காளி கொஞ்சம் பெரிய சைஸாக தான் கட் பண்ணி வச்சுருக்கு. ஏன்னா இதை வந்து வதக்கிட்டு தான் நம்ம அரைக்க போகிறோம். அரைச்சி தான் நம்ம கிரேவி செய்கிறதுனால கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணியிருக்கு. இப்போ இதுக்கு ஒரு பாத்திரம் கடாய் வச்சுக்கிறேன் நான். கடாய் வச்சுட்டு இதில் எண்ணெய், நம்ம எண்ணெய் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் தாராளமாக ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் எதனாலும் ஊற்றிக்கலாம். அந்த அந்த எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் மாறுபடும், அவ்வளோதான். இப்போ இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு இதில் ஒரு ஸ்பூனு தனியா, ஒரு 1/2 ஸ்பூனு மிளகு, 1/2 ஸ்பூனு சீரகம், 1/2 ஸ்பூனு சோம்பு. இது நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கிறதுனால போடும்போதே எல்லாமே பொரிஞ்சு வந்துடும். தனியாக வதக்கணுன்ற அவசியம் இல்லை. இது பொரிஞ்சதுக்கு அப்புறமா உடனே நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் லேசாக ரோஸ்ட் ஆன உடனே நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். இது நம்ம அரைச்சி தான் வதக்கிட்டு அரைக்க போகிறோம். அதனால் பெருசு பெருசாகவே இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகிருக்கு. இப்போ இதில் ஒரு துண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு துண்டு இஞ்சி மட்டும் சேர்க்குறேன். இஞ்சி ஒரு 4-5 பல் பூண்டு, தக்காளியும் சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இது கூடவே தக்காளியை சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். அதே கடாயிலே நான் கடாய் வந்து ஸ்டவ்லேருந்து எடுக்காமையே சிம்மில் வச்சுட்டு இந்த வெங்காயம் தக்காளியை எடுத்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 1/4 ஸ்பூனு சின்ன ஸ்பூனில் கொஞ்சமாக உப்பும் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு இந்த கட் பண்ணி வச்சுருந்த நம்ம அந்த காலிஃப்ளவரை அலசி இதில் சேர்த்தாச்சு. சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அது எதுக்காக அந்த சுடுதண்ணியிலனா அதில் வந்து அந்த பூச்சிங்க இருக்கும், குட்டி குட்டியாக அந்த புழுங்க அந்த க்ரீன் கலரில் இருக்கும். அதெல்லாம் சாகிறதுக்காக நம்ம க்ளீன் பண்ணிட்டு தான் அதில் போடுவோம். இருந்தாலும் அது மேலே மருந்து அடிக்கிறது, அந்த நச்சுத்தன்மையெல்லாம் சாகடிக்கிறதுக்காக தான் நம்ம இந்த ப்ராசஸ் செய்கிறோம். மஞ்சள்தூள் கல் உப்பு போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா சுடுதண்ணியில் ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ இதில் இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இதையும் ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இதுலேயே நம்மளுக்கு ஒரு 3/4 வெந்துடும் இந்த மாதிரி நம்ம வதக்கும் போதே. இது 3/4 வெந்து அதை எடுத்து வச்சாச்சு தனியாக. இப்போ இதில் மறுபடி அதே கடாயிலே மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு இப்போ சேர்த்துட்டு சோம்பு ஒரு 1/2 ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். ஒரு வெங்காயம், இந்த வெங்காயத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். இதில் வந்து பட்டை கிராம்பு இது வேணும்னு சேர்க்குறவங்க இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து பவுட்ரு போடுவேன். எல்லாமே இந்த கரம் மசாலா பவுட்ரு எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துப்பேன். அந்த மாதிரி பவுட்ரு இல்லைன்றவங்க நீங்கள் இதில் முழுசாகவே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த நம்ம வதக்கி வச்சு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா வெங்காயம் தக்காளி, அதெல்லாம் ஆறினோடனே அதில் ஒரு 3 ஸ்பூனு உடச்ச கடலை சேர்க்குற இடத்துல முந்திரி ஒரு 10 பல்லு முந்திரி சேர்க்கறதுனால சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க உடச்ச கடலை சேர்த்துக்கலாம். உடச்ச கடலை சேர்க்கும் போது நல்லா அந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். முந்திரி சேர்த்தாலும் முந்திரி வந்து இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும் கிரேவிக்கு. இப்போ அந்த அரைச்சி அந்த பேஸ்ட்டை வந்து இந்த வெங்காயம் வதங்கின வெங்காயத்தில் நம்ம சேர்த்து இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஜாரை அலசி இதில் தண்ணி ஊற்றியாச்சு. நம்மளுக்கு எந்த அளவுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றி இதில் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். இது தனித்தனியாக போடுறதா இருந்தால் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, தனியாத்தூள் 2 ஸ்பூனு சேர்த்துக்குங்க. இந்து உப்பு நான் ஒரு 1/2 ஸ்பூனு சேர்த்துருக்கேன், போதும். பத்தலைன்னா வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வரட்டும் குழம்பு. இதில் வந்து கரம் மசாலா பவுடரும் நான் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூடவே கருவேப்பிலை சேர்த்து குழம்பு நல்லா 2-3 கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா காலிஃப்ளவரு, இந்த காலிஃப்ளவரை இதுலேயே சேர்த்தாச்சு. ஒரு 2 பச்சை மிளகாவை அப்படியே நான் உடச்சி சேர்த்துருக்கேன். இது ஒரு 10 நிமிஷம் கொதி வரட்டும். குழம்பு கொதித்து கொஞ்சம் நல்லா திக்காக கிரேவி சுண்டி வரும். கொஞ்சம் தண்ணியாக வேணுன்றவங்க தண்ணியாகவே இறக்கிக்குங்க. கெட்டியாக வேணும்னு நினைக்கிறவங்க கெட்டியாக இருக்கட்டும். மூடி ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். கொதித்து நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா இது வந்து சப்பாத்தி, தோசை, ரைஸு, இடியாப்பம், இட்லின்னு எல்லா டிஃபனுக்கும், ரைஸுக்கு கூட பிரிஞ்சி, புலாவு இதுக்கெல்லாம் கூட நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். நம்ம கொத்தமல்லி லாஸ்ட்டாக இறக்கும் போது கொத்தமல்லி தலையை தூவி, இது வந்து நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன். இன்னும் திக்காக வேணும்னு நினைக்கிறவங்க தண்ணியை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் ரைஸுக்கும் தான் சேர்த்து வச்சுருக்கேன். அதனால் தண்ணியாக இருந்தாவே ஓகே தான் வச்சுருக்கேன் நான். ஆறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வரும். காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. Sowmiya ulagam சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கிரேவி எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Okay, bye.